ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் நம்ம பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் தற்போது ஒரு தனியார் விழாவில் கலந்து கொண்டு அதனுடைய புகைப்படங்களை அடக்கி அவர் வந்து ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. அதில் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். அதாவது இன்றைய தினம் வனத்துக்குள் திருப்பூர் அப்படிங்கிற ஒரு அமைப்போட பத்தாம் ஆண்டு விழாவில் தினமலர் நாளிதழின் இணை ஆசிரியர் மதிப்பிற்குரிய திரு கிருஷ்ணமூர்த்தி ராமசுப்பு அவர்களுடன் கலந்து கொண்டதில் மிகுந்த மகிழ்ச்சி. நமது முன்னாள் ஜனாதிபதி அமரர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள் நினைவாக தொடங்கப்பட்ட வனத்துக்குள் திருப்பூர் அமைப்பு கடந்த பத்து ஆண்டுகளில் திருப்பூர் மாவட்டத்தை சுற்றியுள்ள பகுதிகளில் மட்டும் இருபத்தி இரண்டு மரங்களை நட்டு சாதனை படைத்திருக்கிறது. மேலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிறைவடையும் போது இருபத்தி ஐந்து லட்சம் மரங்கள் என்ற உயரிய இலக்குடன் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த சிறப்பான செயல்பாடுகளுக்காக வெற்றி அறக்கட்டளை வனத்துக்குள் திருப்பூர் அமைப்பின் தலைவர் திரு டி ஆர் சிவராம் அவர்கள், கொடையாளர்கள், தன்னார்வலர்கள் என அனைவருக்கும் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. திருப்பூரை மையமாக கொண்டு செயல்பட்டாலும் அருகிலுள்ள மாவட்டங்களை உள்ளடக்கி சுமார் நூறு கிலோமீட்டர் தொலைவுக்கு வனத்துக்குள் திருப்பூர் அமைப்பு பரவியுள்ளது பாராட்டத்தக்கது. சூழலில் அதாவது சூழலியல் மாற்றத்தை சரி செய்ய மரங்களால் மட்டும்தான் முடியும். எனவே இந்த மரம் நடும் பணி இன்னும் பல மாவட்டங்கள், மாநிலங்களை கடந்து செல்ல வேண்டும். இளைஞர்கள் அனைவரும் இதற்காக முன்வர வேண்டும் என்ற வேண்டுகோளை முன்வைக்கிறேன். ஒரு நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு நிறுவனங்களின் பங்கு மகத்தானது. இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு, குடும்பங்களின் பொருளாதார வளர்ச்சி, நாட்டின் முன்னேற்றம் என அனைத்திற்கும் நிறுவனங்களின் வளர்ச்சி முக்கிய பங்கு வகிக்கிறது. உலக அளவில் புதிய நிறுவனங்களில் எண்ணிக்கையிலும் அவற்றில் முதலீடு செய்யப்பட்டுள்ள நிதியும் நமது நாட்டில்தான் அதிகம். தமிழகத்திலும் திருப்பூர் உள்ளிட்ட கொங்கு பகுதிகளை மையமாக கொண்டு புதிய நிறுவனங்கள் உருவாக வேண்டும். இதன் மூலம் நம் மக்களின் வாழ்க்கை தரமும் உயர வேண்டும். அதே நேரத்தில் சுற்றுச்சூழலை பாதுகாத்து நம் அடுத்த தலைமுறைக்கு சிறந்த வாழத்தகுந்த சூழலை உருவாக்கி பேணுவதும் நமது முக்கிய கடமையாகும். நாட்டின் வளர்ச்சிக்கும் சூழலியல் பாதுகாப்புக்கும் உறுதுணையாக இருக்க இளைஞர்கள் அனைவரும் உறுதியேற்போம் அப்படின்னு தன்னுடைய உறுதிமொழியை பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய ட்விட்டர் மூலியமாகவும் மற்றும் அங்கே மேடைகளிலும் சும்மா சூப்பராக ஒரு அரை மணி நேரம் ஸ்பீச் கொடுத்திருப்பாரு. கண்டிப்பா அண்ணாமலை அவர்கள் சொல்வது போன்று நம்மளுடைய சுற்றுச்சூழலை பாதுகாக்க நம்ம வீட்டுக்கு ஒரு மரத்தையாச்சும் ஒரு செடியாச்சும் நட்டு வைக்க வேண்டும். கண்டிப்பா.